கோயம்புத்தூர் மாரத்தானின் பதிமூன்றாவது பதிப்பில் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்கிறார்கள். கோயம்புத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளை சார்பில் புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் நிதி திரட்டுவதற்காக நடத்தப்படும் வாக்கரு கோயம்புத்தூர் மாரத்தான் பதிமூன்றாவது பதிப்பு வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. இந்த ஆண்டு மாரத்தானில் பங்கேற்க முன் எப்போதும் இல்லாத அளவாக இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பதிவு செய்துள்ளனர். இதன் மூலம் இந்தியாவின் மிக சுறுசுறுப்பான ஓட்டப்பந்தய நகரங்களில் ஒன்றாக கோவை உருவெடுத்துள்ளது. தமிழ்நாடு தடகள சங்கத்தின் அங்கீகாரத்துடன் நடைபெறும் வாக்கரு கோயம்புத்தூர் மாரத்தான் இந்த நிகழ்வில் இருபத்தி ஒன்று புள்ளி ஒரு கிலோமீட்டர் அரை மாரத்தான், பத்து கிலோமீட்டர் ஓட்டம், ஐந்து கிலோமீட்டர் நேர ஓட்டம், ஐந்து கிலோமீட்டர் நடைபயணம் மற்றும் நான்கு பேர் இணைந்து மொத்தம் இருபத்தி ஒன்று புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரத்தை கடக்கும் கார்ப்பரேட் ரிலே ஆகிய பிரிவுகள் இடம்பெறுகின்றன. பங்கேற்பாளர்களுக்காக உதவி நிலையங்கள், தண்ணீர் பந்தல்கள், பாதை வரைபடங்கள், வழிகாட்டும் தன்னார்வலர்கள், மருத்துவ உதவி மற்றும் ஆம்புலன்ஸ் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. மொத்த பரிசு தொகையான ரூபாய் மூன்று புள்ளி எண்பத்தி ஐந்து லட்சமானது ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழங்கப்படும். இருபத்தி ஒன்று புள்ளி ஒரு கிலோமீட்டரை மாரத்தான் போட்டியில் முதல், இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடங்களை பிடிப்பவர்களுக்கு முறையே ரூபாய் அறுபதாயிரம், ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் மற்றும் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் பரிசு தொகையாக வழங்கப்படும். பத்து கிலோமீட்டர் ஓட்டத்தில் முதல் மூன்று இடங்களை பிடிப்பவர்களுக்கு முறையே ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம், ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மற்றும் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு பரிசு தொகையாக வழங்கப்படும். போட்டிக்கான அதிகாரப்பூர்வ டி ஷர்ட் மற்றும் பதக்கங்கள் நேற்று வெளியிடப்பட்டன. பதிவு செய்தவர்கள் தங்களது டி ஷர்ட்களை டிசம்பர் இருபது அன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கொடிசியா ஹால் இயில் நடைபெறும் மாரத்தான் எக்ஸ்போவில் பெற்றுக்கொள்ளலாம்.
ஐடியா எங்களுக்கு கிடைச்சது. கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷன் தேர்ட் முப்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி, பை கஸ்தூரி ஸ்ரீனிவாசன், சிட்ரா ஸ்ரீனிவாசன் சொல்லுவாங்க. அவர் கேன்சர் வந்து அவர் இறந்த பிறகு அவன் இந்த ஆர்கனைஸ் என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணி cancer foundation cancer patients help பண்ணுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க. நாங்கள் நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏர்லியாக டிடெக்ட் பண்ணுறது, அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது, good life habits and also peaceful end எல்லாமே right from diagnosis till death நாங்கள் சப்போர்ட் கொடுத்துட்ருந்தோம். இது ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கும் at the same time some funds also crea வரும்னுட்டு டுவெண்ட்டி தேர்ட்டீனில் one year marathon idea strike ஆச்சு. அப்புறம் தான் டாக்டர் மிஸ்டர் ரமேஷ் பொன்சாமியோட கலந்து இது ஒரு.